தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 11, இறைவசனங்கள் 1 முதல் 4 முடிய. அக்காலத்தில் இயேசு ஓரிடத்தில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இருந்தார். அது முடிந்ததும் அவருடைய சீடர்களுள் ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே, யோவான் தம் சீடருக்கு இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தது போல் எங்களுக்கும் கற்றுக்கொடும் என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது இவ்வாறு சொல்லுங்கள்: தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. எங்கள் அன்றாட உணவை நாள்தோறும் எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோர் அனைவரையும் நாங்கள் மன்னிப்பதால் எங்கள் பாவங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 27ஆம் வாரம் அக்டோபர் 9ஆம் தேதி 2024ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தனியாக ஒரு இடத்துல போயிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காரு. அந்த டைம்ல ஒரு சீடர் வந்து, அப்பா எனக்கும் கடவுள்கிட்ட வேண்ட கற்றுக் கொடுங்கன்னு கேட்குறாரு. உடனே நம்ம ஏசப்பா என்ன சொல்றாரு, நம்ம கர்த்தர் கற்பித்த ஜெபம் அது இருக்கு இல்லையா, அதை வந்து சொல்றாரு. ஓகேங்களா? நம்ம எல்லாரும் சொல்லுவோமா ஒரு டைமு? விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். ஓகேங்களா? இந்த ஜெபத்துல பல வல்லமைகள் அமைந்திருக்கு. ஓகேங்களா? அது ஒவ்வொரு வார்த்தையும் செம்மையான வார்த்தை. என்னது? ஃபர்ஸ்ட் நாம கடவுளை அப்பான்னு கூப்பிடுறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே அப்பான்னு ஒருத்தரை கூப்பிடுறோம் அப்படின்னா எப்படின்னு பாருங்க. ஓகேங்களா? இரண்டாவது பார்த்தீங்கன்னா, கடவுளை நம்ம தூயவர் அப்படின்னு போற்றணும். ஏன்னா நம்ம இறந்த பின்னாடி விண்ணுலகத்துல போய் என்ன பண்ண போறோம்? எப்பயுமே தூயவர் தூயவர்னு தான் சொல்ல போறோம். ஏன்னா கடவுள் மிகுந்த தூய்மை நிறைந்தவர். ஏன்னா ஸோ தூயவர் தூயவர் நம்ம பாடிட்டே தான் இருக்க போறோம். அல்லேலூயா அல்லேலூயா அந்த மாதிரி இருக்க போகுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்ன கேட்கணும்? அப்பா உமது ஆட்சி வரணும், நீங்கள் எப்படி விண்ணுலகத்தில் ஆட்சி செலுத்துறீங்களோ அந்த மாதிரி மண்ணுலகத்திலையும் ஆட்சி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு பாருங்க, அன்றாட உணவை எங்களுக்கு தாங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்கணும். ஏன்னா அது வந்து வெறும் சாப்பாட்டு உணவு மட்டும் கிடையாது. நம்ம ஆன்மாவுக்கு உணவை அன்றாடம் தாங்கப்பான்னு கேட்கணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம உடல் அளவில் வாழ்ந்தால் மட்டும் பத்தாது, ஆன்மா அளவுலையும் நம்ம வாழணும். ஏன்னா உடல் அளவில் வாழ்கிறது கொஞ்ச நாளில் காலியாயிரும். ஆனால் ஆன்மாவில் நீங்கள் வாழ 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 இறந்த பின்னாடியும் ஆன்மா வந்து ஜெயித்து நிற்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மாவில் வளர வேண்டும். ஓகேங்களா? அதற்கு ஆன்மாவுக்கும் உணவு கொடுக்கணும். ஓகேங்களா? எப்படி நம்ம உடலுக்கு உணவுன்னு ஒன்று கொடுத்தா தான் உடல் நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஆன்மாவுக்குன்னு உணவு கொடுக்கணும். அதை நீங்கள் கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம மறைமுகமாக கேட்குறோம். அடுத்து வர்றதா நமக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. என்னது? நாங்கள் எப்படி பிறரோட குற்றத்தை மன்னிக்கிறோமோ அந்த மாதிரி நீங்களும் எங்கள் குற்றத்தை மன்னிங்கப்பான்னு கேட்குறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம செஞ்ச பாவத்தை கடவுள் மன்னிக்கணும்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும்? நாமளும் மற்றவங்க குற்றத்தை மன்னிக்கணும். அப்போ தான் கடவுள் நம்மளை இந்த ஜபத்தை சொல்கிறதுக்கு நம்ம அருகதையானவர்கள். இல்லைன்னா இந்த ஜபத்தை சொல்கிறதுக்கு நமக்கு அருகதை அற்றவர்கள். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதீங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்திடணும் அப்படின்னு வேண்டுறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம பாவத்தில் விழுந்துடக்கூடாது. அதுக்கு வரக்கூடிய சோதனையில நம்ம விழாமல் பாதுகாக்கணும் கடவுளே அப்படின்னு சொல்லி கடவுளை நோக்கி டெய்லி இந்த ஜபத்தை சொல்லி நம்ம வேண்டோம்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.